அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
பப்புனு வந்தாரா எது வாசிக்கிற?
5-6 ரூபாய்க்கு மணி மாலை,
ரூபாய்க்கு மணி மாலை
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உங்களுக்கு பொருத்த மணி. நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்த மணி. அடி நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்த மணி. சிங்கார பட்டியில கட்டாய எடுத்து சின்னையால கட்டி விடவா. கொத்தோடு முத்து தரமா.
ஆடி நடி
பல்லாக்கு நெஞ்சு குலுங்குதடி. அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க தீபப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்கரத்து மல்லிபுரமி கதையில இருக்குதடி.
சகத்தி மல்லி குருத்தி நமக்கா தகிட இருக்குதடி.
தெய்வான சக்கரத்து மல்லிபுரமி கதையில இருக்குதடி. அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. தப்பாம நான் ஒண்ணு சிறையெடுப்பேன், ரெண்டு ஒன்னாக இருக்கட்டுமே. என் என் புள்ளி கிறகாய் கல்யாண வைபோகமே.
அமைதியா இருங்க.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா எந்த ஊரையா எது கூரையா
அவர் வந்தாரா? நீ பாடிட்டே இருக்கிற கோபுறாரு, கூப்பிடுங்கிறாரு.
வரட்டு நக்கி, வரட்டு நக்கி.
யார் நாக்கி? எப்பா எத்தனையோ வரிக்கையை பார்த்திருக்கேன், அதான் வரட்டு நக்கி.
சரி, இப்ப தெரியும் வரட்டு நக்கி. மண்ட மேல கொண்ட வாட்ட.
பாட்டு என்னையா மண்டை மேல அவர்தான் கொட்டை இருக்குன்னு தெரியாதா? சாமிகளுக்கு பூரா கொட்டை இருக்கு. சாமி வந்து ஊர் மக்கள்கிட்ட பூரா நல்லா பேசி பேர் வாங்கிட்டாரு.
சரி,
ஓன்ட்ட பேசுறதுக்கு திறமை இருக்கா?
என்கிட்ட பேசுறதுக்கு அவருக்கு திறமை இருக்காங்க. வந்தாவில தெரியும்.
ஏ, அவருக்கு திறமை இருக்கியா?
ஏ நீ என்னையா கேட்ட?
உனக்கு இருக்கான்னு கேக்குறேன்.
அப்படி கேட்டியா? நீ விளங்காதாலே. சாமி வர சொல்ல அப்புறம் பேசிக்கிறவா வரட்டு.
ஏய், அதான் வாய் பெருசா
<laughs>
நாராயண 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 நாராயண. யார் அந்த தம்பி?
நீங்க யாரு இந்த அண்ணன்?
யாருக்கு யாருன்னு?
யாருக்கு யார் தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பார்த்தோம்னா தம்பின்னு சொல்லதான் வழக்கம்.
தம்பின்னு சொன்னா அண்ணன்னு சொல்றதானே வழக்கம்.
ஐயா, தம்பிக்கு பெருமை இருக்கு.
ஏன் அண்ணனுக்கு பெருமை இல்லையா?
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
எந்த வகையில தம்பிக்கு பெருமை இருக்கு?
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கிற கொம்புக்கு தனியா வலிமையும் பெருமை இருக்கு.
இருக்கு.
முன்னால முளைக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால முளைக்கிற கொம்பு தம்பி மாதிரி.
சரி.
காதுக்கு வலிமை கிடையாது, கொம்புக்கு தான் வலிமை இருக்கு. அப்ப தம்பிக்கு தான் வலிமையும் பெருமையும் உண்டுன்னு சொல்றேன்.
ஐயா, இப்ப நம்ம பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் எல்லாரும் மாலை போடுவாங்க.
ஆமா,
எங்கே மாலை போடுறாங்க? எந்த கோயிலுக்கு மாலை போடுறாங்க?
முருகனுக்கு மாலை போடுவது உண்டு, ஐயப்பனுக்கு மாலை போடுவது உண்டு.
மாலை போடுவது உண்டு. இப்ப நம்ம பழனிக்கு போறாங்க.
ஆமா, சரி.
பழனிக்கு போனோம்னா முருகனுக்கு மாலை போடுறாங்க.
ஓ,
போன உடனே நேர போய் முருகனைய தரிசிக்கிறாங்க.
தரிசிக்க மாட்டாங்க.
போன உடனே முதல்ல யாரை கும்பிடுறாங்க?
கீழே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு ஒரு
விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு தானே முருகன் பெருமானை கும்பிடுறாங்க.
ஆமா அண்ணனே.
அப்ப முதல்ல யாரை கும்பிடுறாங்க? அப்ப அண்ணனுக்கு பெருமை இருக்கா, தம்பிக்கு பெருமை இருக்கா?
ஓ, அண்ணனுக்கு அண்ணனடா தம்பினடா அவசரமான உலகத்துல இந்த உலகத்துல இந்த தம்பி யாருன்னு கேட்ட உடனே ஆக நான் தானே அபிஷேக பிரியா சிவா.
நீங்க யாருன்னு முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும். ஆமா. சரி,
ஏய், அறிவு கிட்டவன் நீ அதெல்லாம் போயிருக்க மாட்டேன், அதெல்லாம் நான் பேச மாட்டேன், கேட்கவும் மாட்டேன்.
என்ன சரி.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்த கரகர பிரியா சுந்தரமா போஜன பிரியா குண்டோதரா, கலக பிரியா நாரத நானையா.
ஓஹோ, சரி. நீங்களா?
நானேதான்
என் தெய்வமே, நீங்க தானா?
நானேதான்.
நானுதான்.
ஆமா.
இன்னைக்கு தான் சாமி புதூர்ல எங்க ஊர்ல உங்களை உயிரோட பாக்குறேன்.
நாராயணா நாராயணா, ஏன் அப்படி கேட்கிற?
இல்ல இல்ல சாமி, ஓவியங்களை பார்த்திருக்கேன்.
ஏன்னா மனிதர்களுக்குண்டான தன்மை சிலை வடிவத்திலே, ஓவிய வடிவத்திலே, ஆக வரைபடத்திலே பார்ப்பதான இயல்பு.
ஆமா ஆமா
அப்போ இந்த இடத்துல உருவத்தை பார்த்தோம்னா உயிரோட பார்த்திருக்கோம்னு சொல்ல வரீங்க.
ஆமா சாமி, என் தெய்வமே, என் தெய்வமே, நீங்க தான் நாரதர்.
நல்ல வேலையா போச்சு, எனக்கு பயமா போச்சு. வாழ்க பல்லாண்டு. நானே தான் தேவலோகம் சத்தியலோகத்திலிருந்து வர்றேன்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அங்கெல்லாம் லோகத்தான் ஊர் கிடையாது. சத்தியலோகத்திலிருந்து நேரா புறப்பட்டு பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
என்ன இதுக்கு அங்க இருந்து இங்க வந்தீங்க?
என்ன இதுக்கு வந்தீங்களா?
இல்ல என்ன விஷயம் சாமி? நான் காட்டுக்குள்ள ஐயோ சொல்லுக்குள்ள சொல்லு சூச்சகமா பேசல.
சொல்லுக்கு சொல் சூட்சமமா பேசுற வேற.
காட்டுக்குள்ள காவல் காக்கிறமே அப்படி இப்படி பேசி கோச்சுக்காதீங்க.
ஓ, அதாவது செந்தமிழ், பைந்தமிழ், குறுந்தமிழ், நெடுந்தமிழ், கொச்சை தமிழ்.
ஆமா,
இன்றைக்கு எல்லாமே நாட்டுப்புறத்துல கொச்சை தமிழத்தை அதை பேசிக்கிட்டு அந்த வகையில நீங்க பேச வர்றீங்க.
அந்த வகையில நீங்க அங்க இருந்து, ஆமா அங்க இருந்து இங்க யார புடிச்சுக்கிட்டு?
என்ன வேலையா வந்தீங்கன்னு கேக்குறீங்க. யாரை புரிஞ்சுக்கிட்டு ஊருக்கு போகலாம்னு நினைக்கிறேன்.
அட இல்லங்க, யார
இன்னைக்கு நாடகம் முடிஞ்ச உடனே உங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் நேரம் கொண்டு போய் செய்யணும்னு நினைக்கிறேன்.
செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு அற்புதம் காரணம் நேராக தேவலோகத்திலிருந்து உலகத்துக்கு வந்தேன், கலகம் செய்ய வேண்டும் என்பதற்காக வந்தேன்.
சரி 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 சரி. ஓஹோ, ஏன் நாட்டு மக்கள் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
இதுல என்னப்பா கெடுதல் இருக்கு?
ஏற்கனவே ஒரு பையன் நான் உட்காந்து முரட்டு கலகமா வந்துருந்துச்சு, நீ மறுபடியும் கலகமா?
ஆகா ஐயா, கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை, மூத்தோர் சொல்லும் ஒரு நெல்லிக்காயும் முன்னாலே துவக்கம் பின்னாலே இணைக்கும் என்று கால் கழகத்தில் மூன்று வகை கழகம் உண்டு. நற்கழகம், பொற்கழகம், துர்க்கழகம். மூன்று வகை கழகத்தை நல்லதொரு கழகம் செய்து ஞானத்தை உருவப்படுத்தி ஆன்மீகத்தை வழிபட வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக வந்தவன் நான் தான்.
சரி சரி, நீங்க எது நாடு? உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா?
ஆமா ஆமா.
சரி.
கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூவாசையும் இல்லாதவன் நான்.
மூணு இல்லைன்னா அப்புறம் மஜர்லியா கல்யாணம் ஆகுது?
அந்த மூன்று இல்லப்பா, நான் சொன்ன ஆசைகள் மூன்று.
அதைத்தான் சொல்றேன்.
நீ என்ன மொட்டை மொட்டையா சொல்ற?
ஐயோ சாமி, நீங்க விரிவா சொல்லி நான் சுருக்குறேன்.
ஓ, சுருங்க சொல்லி விளங்க சொல்றது தமிழ் மரபு.
ஏன்னா இப்படி நீட்டி நீட்டி பேசுறோம்னா நேரம் ஓடி போயிரும்ல, அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் சுருக்குறேன்.
சரி சரி, எப்படி ஆகல
கல்யாணம் ஆகல, பொம்பளை நோக்கம் இல்ல,
வேண்டாம்னு வெறுத்துட்டியா?
வெளுத்துட்டீங்களா அறுத்துட்டீங்களா?
அட நாராயணா நாராயணா, ஆசை என்பதை வெறுக்கத்தான் முடியும், அறுக்க முடியாது.
கல்யாணம் ஆகல.
அதாவது ஆசை என்பதை வெறுக்க முடியும், வெறுத்துட்டேன்.
எப்பவுமே அந்த ஆசை.
வேண்டாம் ஒரு நேரத்தில் இருந்தது.
இப்ப ஆகல.
எனக்கு மூன்று பிறப்பு. முதல் பிறப்பு தேவலோகத்திலே பிரம்மனுடைய வலது துணையிலே உதித்தவன் நான்.
சரி
இரண்டாவது பிறப்பு கந்தர்வ லோகத்திலே கந்தர்வ ராஜனுக்கு 52 பெண் மக்கள் பிறந்திருந்தது. அந்த 52 மனமுடித்து அது அங்கு வாழ்ந்தவன் ஒரு நேரத்திலே.
சரி
மூன்றாவது பிறப்பு இந்த பூலோகத்திலே தரிமிழன் கலாவதி தம்பதியருக்கு மகனாக பிறந்தது மூன்று பிறப்பு. இந்த மூன்று பிறப்பெல்லாம் முடித்து ஆக பாருங்க, பிரம்மச்சாரி விரதம் புகண்டவனா நஸ்திக பிரம்மச்சாரின்னு வேறு.
சரி.
மனதளவில் கூட ஒரு பெண்ணை நினைக்க கூடாத நிலை உருவாகியது.
அட கடவுளே, எப்பவுமே
வேணாம், இல்லற வாழ்க்கை வேணாம், துறவற வாழ்க்கை வேணும் என்று ஓடோடி வந்தவன்.
எப்பவுமே பொம்பளை,
வேணாம் ஐயா, நீங்க எல்லாம் சீப்படுறது பார்த்தாலும் அப்ப நீ அந்த நினைப்பா தான் தெரியுறியா?
எப்படி பொம்பளை நினைப்பு இல்லாம தெரியலையா? இல்ல நான் கேட்கிறேன், இல்ல நான் கேட்கிறேன், கேட்டா கோச்சுக்க மாட்டேன்.
உன் முகரக்கட்டையை பார்த்தாலே அப்படித்தான் தெரியுது. நல்லா கேளு, கோபம் வராத அளவுக்கு கேளு.
பொம்பளை ஆசையே இல்லாம என்ன மசிர்க்கியா உசுரா தெரியலையா?
சண்டாளா, அப்ப அதுதான் ஆசையாடா இங்க இந்த உலகத்துல பொம்பளை ஆசைதான் இருக்கணும்.
அவன் அவன் 15 வயசு பையன் எங்க பூலகத்துல என்ன போடு ஓட்டுக்கிட்டு கிடக்குறேன்.
ஆஹா,
தண்ணி மனுஷன் சும்மா வருவியா? நீ சும்மா இருக்கியா?
அதனாலதான் பூகம்பம், சுனாமி, ஆக ஆழி பேரழிவு எல்லாம் வந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா கலிகாலம் இல்லையா, 15 என்ன 10 வயசுல கூட போயிட்டு தான் இருக்கு. ஆனால் இதெல்லாம் நல்வழிப்படுத்தும் ஒரு நோக்கத்தோடு வந்தவனா தேவையாது.
சரி வேணாம், எதுக்கு அது தேவையில்லாம பேசு. ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆனாங்கன்னா ஆகாது.
அதை விடியா ஆனா ஆகலைன்னா என்ன? சரி வேலையை கேளு.
ஆமா, வேலைக்காரன் சாமி வெளியில கிடந்தான்னா உள்ள கிடந்தான்னா எங்கனையா கிடந்துட்டு போகுது.
ஆமா, அவ்வளவு இல்லை. சரி வாங்க, நல்லா இருக்காங்களே,
அம்மா அப்பால நல்லா இருக்காங்க. என் தெய்வமே, உங்களை சந்திச்சதுல இந்த புதூர் கிராமத்துல அவ்வளவு மகிழ்ச்சி சாமி.
மற்றற்ற மகிழ்வையா,
ஏன் சாமி கேட்டா கோச்சுக்க மாட்டேன்?
கோபிக்காத அளவு கேளு.
அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காரு.
இன்னொன்னு கேட்க கோச்சுக்க மாட்டேன்.
ஓ, என்னையா அப்படி கேட்க போற?
இல்ல தூங்கும் போது கூட பொம்பளை நல்லா.
இன்னும் நீ அதை விடலையா? ஆனா இல்லக வாழ்க்கை வேண்டாம்னு நிறுத்திட்டேன்.
சரி
தூக்கம் என்ன நினைச்சிருந்தாலும் வராது, தூங்கினாலும் எங்களுக்கு உறக்கமே கிடையாது. தெய்வத்துக்கு உறக்கம் கிடையாது, பசி கிடையாது, உறக்கம் கிடையாது, வேர்வை கிடையாது, அயர்வு கிடையாது, இது எதுவுமே கிடையாது. நாங்க சோத்தையே சாப்பிடுறதில்ல முதல்ல. ஆமா,
அப்படியா? நீங்க சோறு சாப்பிட சாமி, நீங்க சோறு சாப்பிடுறது இல்ல, நாங்களும் சோத்தெல்லாம் திங்க மாட்டோம்.
என்னையா வேற
எங்க கூட்டமே நக்குற கூட்டம் தான்.
அரைச்சி
ஆனா ஆமைய தவறா நினைக்காதீங்க, தேனும் தெரியுமாவும் பிசைஞ்சு நக்குவான்.
தேனும். ஓ சரி.
இப்ப நாங்க மட்டும் இல்ல, இப்ப நீங்க எங்க வீட்டுக்கு ஒரு பேச்சுக்கு விருந்துக்கு வந்தாலும் உங்களையும் நக்கத்தே விடுவான்.
ஆனா நாராயணா, நல்ல நக்கன குடும்பமா போச்சுடா உங்க குடும்பம்.
ஆமா சாமி, எங்க வீட்டுக்கு 1000 பேர் வந்தாலும் பூராத்தையும் நக்கத்தே விடுவான்.
போ, நல்ல வேளை உங்களை காட்டுல சந்திச்சு வீட்டுல சந்திச்சிருந்தா மேற்கொண்டு எனக்கு வேற வேலை கொடுத்துருப்பீங்க.
சரி இருக்கட்டு, அப்பா நல்லா இருக்காரு சாமி.
சரி இருக்கட்டும், வாங்க. நல்லா இருக்காரு.
சாமி உங்க அப்பாவை கேட்டோம்னு சொல்லுங்க.
என்னையா என்னமோ எங்க அப்பா வந்து உங்க பக்கத்து வீட்டுக்கார மாதிரி கேட்டோம்னு சொல்லி சொல்ற.
என்ன ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே, அப்புறம் என்ன?
எப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு எனக்கு?
என்ன இப்ப நம்ம எப்படி ஒன்னா பேசிக்கிட்டு அந்த மாதிரி.
ஓ, அந்த மாதிரி எங்க அப்பா கேட்டோம்னு சொல்ல.
ஆமா ஆமா,
பூலோகத்திலே புதூரிலே ஒருத்தர் முத்துராஜங்கிற ஒரு சிரிப்பு நடிகர் உங்களை கேட்டார்.
வீர தேவைன்னு சொல்லுங்க.
ஆமா, வீரத்தேவன் வீரத்தேவன் கேட்டாரு.
சிரிப்பு நடிகர் என்ன சிரிப்பு நடிகர் வீரத்தேவன் காவலாளி வந்திருக்கேன் சாமி.
உண்மையிலே நீ தான் பெருமடி காவலாளிதான்.
காவலுக்கு வந்திருக்கேன்.
சரி, வீரத்தேவை.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். வீரத்தேவன் கேட்டேன்னு சொல்லுங்க அப்பாட்ட.
சரி, நான் சொல்றேன்.
எல்லாம் நல்லா இருக்காங்க சாமி.
நல்லா இருக்காங்களே.
சின்னமா இருக்காங்க.
டேய் ஏன்டா அப்படி உயிரோடு இருக்காங்க நினைக்கிறியா?
இல்ல என்ன இருக்காங்களா?
நல்ல வேலை நீங்க எல்லாம் தெரியும் போது அவங்க எல்லாம் தெரிஞ்சாங்க.
சரி சரி, இருக்காங்களா சாமி?
நல்லா இருக்காங்க,
சரி, அம்மா நல்லா இருக்காங்க. உங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
நல்லா இருக்காங்களே. படைக்கின்றார்.
ஓ, எல்லாத்தையும் படிக்கிறாரு.
எல்லாத்தையும் படைப்பது எங்க அப்பா. என்னென்ன படைப்பு தெரியுமா?
சரி, ஒரு சின்ன சந்தேகம் கேட்டா கோச்சுக்க மாட்டீங்க?
என்ன?
கேட்டா கோச்சுக்க மாட்டீங்க?
அட கோவிக்க மாட்டேன் கேளுப்பா, சத்தியமா கோவிக்க மாட்டேன் கேளு.
சத்தியம் பண்ணுங்க. எந்த பொம்பளையும் நீங்க போட்டு அமுக்குனது?
நாராயணா, இன்னமும் உன் புத்தி ஒன்னே விட்டு போலவாரு. நாயாயா அந்த வேலைக்கு போகணும்? உலக பொதுமுறைக்காக தோன்றியவனா, உலகத்துக்கு நன்மையை சொல்லுவதற்காக வந்திருக்கிறான்.
ஒரு பொம்பளையும் போட்டு அமுக்குனது இல்லையா?
ஆமாப்பா,
சரி விட்டுருவா. என்ன வேலை பார்க்கறாரு அப்பா?
அப்பா படைக்கின்றார்.
ஓ, எதை படிக்கிறாரு?
4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 லட்சம் ஜீவ வேதங்களை படைக்கக்கூடிய ஆழத்திலும் ஞானத்திலும் காலத்திலே குலத்திலே மூலாதாரத்திலே தான் இருந்து வாசி முடிக்கின்ற அண்டத்திலே பிண்டத்தை சேர்த்து உயிர்களை படைப்பது எங்க அப்பாவுடைய வேலை.
இப்படி பேசுனா மதுரையிலேயே கல்யாணம் ஆகும்.
நாராயணா, நாராயணா, என்னையா அது?
ஷோ, கொடுமை கொடுமை. பேச குறை, அப்படி பேசுனா என்னத்தியா?
இல்லப்பா, நான் சொல்றத விளக்கமா சொல்லணுமா இல்லையா?
சரி சரி சரி, இருக்கட்டும். ஆனா நல்லா அருமையா பேசுறீங்க.
சரி, அம்மா கல்விக்கு அதிபதியாக இருக்கின்றார்.
அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க?
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வெட்டேரோப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசனுடைய சரியாசனம் வைத்த தாய் என்று போட்டி பாடினானே காளமேக புலவன். ஆக வெண்டாமரையில் அமர்ந்து இந்த உலகத்தை காத்து வருகின்றார்.
சரி, நீங்க தான் எந்த பொம்பளையும் போட்டு அமுக்கல, எந்த பொம்பளையாவது உங்களை போட்டு அமுக்கிருக்காங்களா?
சரி, நாராயணா, நான் அந்த அளவுக்கு போறதும் கிடையாது, விடுவதும் கிடையாது. என்னுடைய நிலை வேறு.
சரி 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 சரி, விட்டுரு, அதை எதுக்கு. சரி, அம்மா இப்ப என்ன வேலை பார்க்குறாங்க?
அதை கல்விக்கு அதிபதியாக, அதாவது உன் நாவிலே அமர்ந்து பேச்சை கொடுக்கக்கூடியவர், ஒரு பேச்சாற்றலை கொடுக்கக்கூடியவர்.
எங்க இருக்காங்க இப்ப?
உன் நாவில தான் முடியிருக்கா? அது இப்ப வந்து வெள்ளை தாமரையிலே ஆக தண்ணீரிலே அமர்ந்திருக்கிற தாமரை மேல தாமரை கீழே தண்ணி, அந்த தண்ணிக்கிலே இருப்பான்.
ஆ ஆ இது என்னது சாமி?
இதுதான் சப்ததாள கட்டை, சிப்லா கட்டைன்னு பேரு. என்னுடைய பாட்டுக்கு இசைக்கக்கூடிய கருவி.
இதுல பிடிச்சுதான் அடிப்பீங்க.
ஆமா, இதுதான் அடிச்சுக்கிறேன்.
ஓ, எப்போதெல்லாம் அடிப்பீங்க?
என்னுடைய பாட்டன் பரந்தாமனை நினைக்கின்ற பொழுது எப்பெல்லாம் நினைப்பு வருதோ அப்பெல்லாம் நான் அடிச்சிருவேன். ஏய், என்னடா சிரிக்கிற?
ஏன் சாமி நினை போடுறப்ப நீங்க தான் அடிச்சுக்கிறீங்க.
சொல்லி இப்படி தெரியல, சிரிச்சுட்டா சொல்லு. அடச்சி, உன் புத்தி உன்னைய விட்டு இன்னும் போகல வாரியோ. அந்த அடி வேற, இந்த அடி வேறையா?
இந்த கட்டையை தான் சாமி, கட்டையை தான்.
அட கட்டிட்டு தான் சொல்றேன். அடி
சரி, எப்படி வீட்டுக்குள்ள உட்காந்து அடிப்பீங்களா இல்லை காட்ட பக்கம் போயிருவீங்களா?
ககன மார்க்கமாக, அப்படியே ஆகாய மார்க்கமாக வீதி வீதியா போகின்ற பொழுது அடிக்கணும்.
வீதி வீதியா?
ஆமா, எங்கெங்கெல்லாம் போறோம்.
ஏ, பொண்ணு ஊருக்கு தெரியும் போது எப்படி அடிச்சுக்கிட்டு தெரியுது?
அட நாராயணா நாராயணா, என்னுடைய பாடல் தெய்வத்துக்கு மட்டும் கேட்கும், பூலோக மக்களுக்கு கேட்காது, என்னை பார்க்கவும் முடியாது.
ஓ சாமி, இந்த கட்டையை அடிக்கிறீங்கல்ல, சொன்னா கோச்சுக்க மாட்டீங்கள?
சரி, என்ன கேட்கிற?
இந்த கட்டையை எப்படி அடிப்பீங்க எங்க சொல்லுங்க.
கையில பிடிச்சுதான் அடிக்கணும்.
எங்க அடிக்க பாப்பா? அப்படி அடிக்கப்படாது.
வேற எப்படி?
நேர நல்லா காலை கொஞ்சம் அகட்டி வச்சுக்கிறாரு.
சரி, அகட்டி வச்சுக்கிட்டு
காலை அகட்டி வச்சுக்கிட்டு நல்லா கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி அடிக்கணும்.
மொத்தத்துல இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்ப நீ
அப்படி அடிச்சா சொல்லட்டு கப் கப்புன்னு அடிச்சாவில நல்லா வர்றேன்.
நீ சொல்ற அடி வேற, நான் சொல்ற அடி வேற. இது தொண்டடி, இது தெய்வீக அடி.
சரி விட்டுருவான்.
சரி,
சரி அதெல்லாம் விட்டுருவான். அம்மா நல்லா இருக்காங்க சாமி.
நல்லா இருக்காங்க, நல்லா கேட்டோம்னு சொல்றேன்.
சாமி உங்க அப்பாவை கேட்டோம்னு சொன்னது மாதிரி உங்க அம்மாவையும் கேட்டோம்னு சொல்லுங்க.
சரி,
சரி, உங்க குடும்பத்தை விசாரிச்சது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி.
மற்றற்ற மகிழ்வு.
சரி நான் கேட்ட கோச்சுக்க மாட்டேன்.
நல்லா கேளு.
ஆள் நல்லா கும்முன்னு இருக்கியா, என்ன எவ்வளவு அழகா இருக்கீங்க.
சரி, அடடா,
எது படுத்துக்கும் போது மாடு வீடு மிதிச்சிருச்சா?
என்ன மணி அந்த இடத்தை விட்டு போனேடா, எனக்கு ஏயா மானம் இருக்கணும்,
எல்லாத்தையும் நல்லா படிச்சு சண்டாலே அதுல உர வச்சிருக்கேன் பாருங்களேன்.
வேற ஏதோ படைக்கும். அப்படி இல்லை, எல்லாம் சரியா இருக்கு. இருந்தாலும் இந்த உலக நன்மைக்காக ஆன்மீக வடிவத்திலே இந்த ஆன்மீகத்தை மக்களிடத்தில் புகுத்த வேண்டும் என்பதற்காக பெண்ணினுடைய ஆசையை வேண்டாம், மனமுடிக்க வேண்டாம்ங்கிற நிராசை
ஏன் சாமி மனசுல இருந்து பொம்பளை ஆசையும் இல்லாம ஒதுக்கிட்டீங்க?
ஒதுக்கியாச்சு.
ஏன் சாமி நீங்களா ஒதுக்கிட்டீங்களா இல்ல அதுவா ஒதுங்கி கிடக்குதா?
இல்ல, அட நாராயணா நாராயணா, மனதளவில் ஆசைகளை ஒதுக்கி இருக்கேன், நான் தான் ஒதுக்கி இருக்கேன்.
நீங்களா ஒதுக்கி, ஏன்னா அதுவா ஒதுங்கிருச்சுன்னா ஆசை இல்லாம போயிடும்.
ஆமா, அது அவ்வளவுதான், முடிஞ்சுன்னு அர்த்தம்.
இப்ப கூலி சமைக்கல அதுவா ஒதுங்கிருச்சு. சரி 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 இருக்கு. ரொம்ப சந்தோஷம் சாமி.
சரி, சந்தோஷம், எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆமா அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்க மகிழ்ச்சி சாமி. ஆமா என்னைய பத்தி எதுக்கு தாராளமா கேட்கலாம், கேட்கலாமே.
உங்களை பற்றி ஒரு சில ஊரை நான் விசாரிக்க நினைக்கிறேன். விசாரிச்சிடலாமா? ஆக உங்க பேரு யார் வச்சது?
என் பேரு வீரத்தேவன். யாரு வச்சதா? எங்க அப்பா தான் வச்சாரு.
எதுல வச்சாரு?
வாயில இப்ப இதுலயா வைப்பாங்க?
இல்ல யார் வாயில வச்சாருன்னு கேட்கிறேன்.
அவர் வாயில.
அவர் வாயில வச்சத வந்து உங்களுக்கு அப்பா தான் வச்சாருன்னு சொன்னார் யாரு?
எங்க ஆத்தா.
அப்படித்தான், அப்படி சொல்லுங்க. அம்மாவுக்கு தானே தெரியும் யார் வச்சுட்டு போனது.
எதை சொல்றியா?
ஓ, பேரியா?
ஆமா ஆமா ஆமா.
அப்பா தான் வச்சாரு, அம்மாவுக்கு தான் தெரியும். உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேரு நம்பி, நங்கை மோகன்.
உங்க அம்மா பேரு? நம்பிராஜனுக்கு தங்கை மோகனுக்கு நீங்கள் பிறந்தவனா பிறந்தவனா?
அது என்ன பிறந்தவனா என்ன பிறந்தவனா என்ன?
பிறப்பது என்பது தாயினுடைய வயிற்றிலிருந்து அபானவாசல் வழியாக பிறப்பதுக்கு பேர் பிறப்பு.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான்.
அதுக்கு பேரு பிறப்பு.
பிறப்பு
பிறப்புன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி என் கூட பிறந்த பொறப்புன்னு சொல்லுவான். அப்ப பொறப்பு என்பது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, பிறப்பு என்பது தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறப்பது.
பிறப்பு.
அப்ப நீங்க பிறப்பு தானே?
ஆமா பிறப்பு. நீங்க எப்படி பிறந்தீங்க?
நான் வந்து வலது துடையில உதித்தவன். அங்கெல்லாம் உதிக்கக்கூடிய ஒரு தோற்றி வைப்பது நிறை மாசமா சுமப்பது கிடையாது.
அம்மாவுக்கு பிறக்கலையா?
அப்பாவுக்கு ஆம்பளைக்கு பிறந்தவையா?
அம்மாவுக்கு பிறக்க. அட சண்டாள, எல்லாரும் சொல்லுவாங்க நான் ஒரு ஆம்பளை பையன் ஆம்பளைன்னு.
அவன் நான் தான் ஆம்பளை.
நீங்க தானா எதுல பிறந்தீங்க?
வலது துடையிலே.
தொடையில.
நீங்க அப்பா துடையில.
யார்? உங்க அப்பா தொடையில. எவ்வளவு ஒற்றுமை பாத்தியலா இருக்குல்ல.
என்னைய உனக்கு எனக்கு எப்படி ஒற்றுமை? எப்படி தொடையில பிறந்தேன்?
நீங்க உங்க அப்பா தொடையில பிறந்தீங்க, நான் எங்க ஆத்தா இடையில பிறந்தேன்.
இதுதான் ஒற்றுமையை கொண்டு வந்தியா? சரி இருக்கட்டும், அவ்வளவுதான் விஷயம்.
எவ்வளவு தொடை எடை அவ்வளவுதான்.
ஏன்னா அது 10 கிலோமீட்டர் தூரமா இருக்கு, அவ்வளவுதான், ஒரு இஞ்சி தூரம்.
அதானே சாமி.
இப்ப ஒரே ஒரு விஷயம் நான் கேட்கிறேன்.
சரி சரி. என்ன சாமி?
இப்ப நீங்கள் பிறந்தது உங்க, அதாவது நீங்க யாருக்கு பிறந்தோம்னு சொல்றீங்க?
நான் பிறந்தது ஆமா எங்க அம்மா அம்மாவுக்கு தான்.
உங்க அம்மா. அம்மாவுக்கு தானே பிறந்தீங்க? அப்ப நீங்க உங்க அப்பாவுக்கு பிறக்கல,
அப்பா அப்பாவுக்கு தான், அம்மாவுக்கு தான்.
அப்ப உங்க அம்மாவுக்கு பிறக்கல, அப்ப அப்பாவுக்கு பிறக்கல.
ஏன் அப்பாவுக்கு பிறக்க ஊர் போயிருக்கா பிறந்தேன்?
ஓ, இல்லையா? அம்மா ஒண்ணு அம்மாவுக்கு பிறந்தோம்னு சொல்லு, இல்லைன்னா அப்பாவுக்கு பிறந்தோம்னு சொல்லு.
அதான் கண்டாடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பெத்தாங்க.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்ததால பெற்றாரு.
ஆமா ஆமா.
எப்படி உங்க அம்மா வயிற்றுல 5 மாசமும் உங்க அப்பா வயிற்றுல 5 மாசமும் இருந்து சேர்ந்து வந்தீங்களா?
அப்படி இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்துனா கூடி பெத்தாங்க.
வேற எப்படி ரெண்டு பேரும் கூடுவதற்கு என்ன அடையாளம் கட்டுனா கூட முடியும்?
அந்த தாலி கட்டுவது.
அப்ப தாலிங்கிறது கல்யாணம் பண்ணணுமா இல்லையா?
ஆமா ஆமா.
யார் கல்யாணம் பண்ணது?
எங்க அப்பாவும் எங்க ஆத்தாவும்.
உங்க அப்பாவும் அம்மாவும் தானே கல்யாணம் பண்ணாங்க.
ஆமா ஆமா.
கல்யாணம் பண்ணணும் உங்க அப்பாவும் உங்க அம்மா அங்கத்துல என்ன கட்டினாரு?
கழுத்துல தாலி.
கழுத்துல கட்டினாரு.
ஆமா.
நீங்க எங்க பிறந்தீங்க?
இதுல வயிற்றுல.
நீங்க வயிற்றுல பிறக்கிறீங்க. உங்க அப்பா கழுத்துல தாலியை கட்டுறாரு. கழுத்துல தாலி கட்டினா நீ கழுத்துல பிறக்கணும். நீ யாரை கட்டிட்டு வயிற்றுக்கு போன?
யாரை கட்டி வயிற்றுல வந்தனா?
ஓ, கழுத்துல கயிறு கட்டுறாரு, நீ கழுத்துல வரணும்.
ஆமா.
நீ யாரை கட்டு வயிற்றுக்கு போன? கழுத்துல கட்டுற கயிறுக்கு வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு சம்பந்தம் இருக்கா? நீ எப்படி பிறந்த?
ஏயா கழுத்துல கட்டுனா செயல்பாடு கூட இங்கே தானையா?
என்னையா செய்வினே செயல்பாட்டு வினைன்னு போட்டுட்டு இருக்க. அவர் செஞ்சது மேல, நீ வந்தது கீழே. உன்னை கொண்டு கீழே வச்சவன் யாரு?
கீழே வச்சது எங்க அப்பா தான்.
யோ, வச்ச தாலியை தனியா கொடுத்தாரு, குழந்தைய கொடுத்தாரா?
தாலிய மேல, ஐயோ தாலிய மேல வச்சுட்டு செய்ய வேண்டியதை அங்க செஞ்சாரு.
தாலியை மேல வச்சுட்டு செய்ய வேண்டியதுன்னா எப்படி?
அட பிரச்சனை அப்படியா?
யோ,
ஏன் இது எதையா? அது தேவையில்லாத பிரச்சனையா?
சரி இருக்கட்டும், செஞ்சாச்சு.
எங்கிட்ட செஞ்சு என்னைய பெற்றுட்டாங்க. ஆமா.
ஆக ஆடோளம் சோ என்ற குரல் கேட்டது யாரு?
இரண்டு பெண்கள், ஒண்ணு வந்து வள்ளி, இன்னொன்னு நம்ம ஆளு சப்பட்டை
ரெண்டு. ஒண்ணு யாரு? இன்னொன்னு வள்ளிங்கிறது இடத்திற்கு தலைவி. உங்களுக்கு என்ன முறை வேணும்?
வந்து தங்கச்சி.
தங்கி. இன்னொரு ஆள் என்ன வேணும்?
ஆமா, அதான் நம்ம ஆளு சப்பட்டை.
உங்க தங்கச்சின்னு சொல்றீங்களா? உங்க கூட பிறந்ததா?
இல்ல எடுத்து வந்து வளர்க்கப்பட்டது காட்டுல வேட்டைக்கு போகும்பொழுது நானு எங்க அண்ணன் தம்பி எங்க அப்பா எல்லாரும் எங்க குடும்பமே வேட்டைக்கு போன இடத்துல வள்ளிக்கிழங்கு தோட்டத்துல குழியில கிடந்துச்சு.
எங்க எடுத்தீங்க? எந்த காட்டுல? யாராவது வேட்டைக்கு போனீங்க? வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி திருமணத்துடைய உட்கருவே இதுதான்.
ஆமா
நம்பிராஜனுக்கு வள்ளி என்ற பெண்மகள் எப்படி வந்தார்? நீங்க வேட்டைக்கு போறீங்க, வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்துல ஒரு குழந்தை கிடக்கு.
ஆமா.
அந்த குழந்தையை பார்த்தது யாரு? நீங்க என்ன பார்த்தீங்க?
பார்த்தது நான் தான். நான் தான் நான் தான் நான் தான்
பார்த்து தூக்குனது யாரு? நீங்க என்ன தூக்குனீங்க? அப்பா பொம்பளை புள்ள கிடக்குப்பான்னு சொன்ன ஆள் யாரு?
நான் தான் நான் தான் நான் தான்.
நீங்க தானே சொன்னீங்க. அப்ப பார்த்தது நீங்க, தூக்குனது நீங்க.
ஆமா நான் தான்.
பொம்பளை புள்ள கிடக்குப்பான்னு சொன்னீங்கல்ல, எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி உங்க அப்பா கிட்ட சொன்னீங்க?
ஆமா. ஐயோ ஐயோ சாமி, மூத்திர வருது, போயிட்டு வந்துடுறோம்.
யோ, இவ்வளவு நேரம் பேசுனா இப்பதான் மூத்திரம் வருதா? மூத்திரம் இங்க வர்ற மூத்திரம் எங்கே வரட்டும் சொல்லு. எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி உங்க அப்பா கிட்ட சொன்னீங்கிற விவரத்தை சொல்லிவிட்டு உன் தோழியை கூப்பிடு.
அதை பார்த்துட்டியா?
அதுக்கு பேர் என்ன?
எதுக்கு பேரு?
அட எதையோ பார்த்தோங்கிறியே, ஆனா அதுக்கு பேர் என்ன?
அது பேருனா அதுதான். ஐயா ஐயா புரியா? அதை பார்த்துட்டானுங்கிற அப்புறம் சாமி இல்ல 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 சாமி, நீங்க எதை பார்த்து எதை பார்த்தேனுங்கிறியா?
அதை பார்த்துத்தானே அதுக்கு பேர். ஓ, கையை பாத்தீங்களா? காலை பாத்தீங்களா? முகத்தை பாத்தீங்களா? வயிற்றை பாத்தீங்களா? தொடைய பாத்தீங்களா?
நான் அதை பார்த்தேன்னு சொல்றேன், உங்களுக்கு புரியல.
சரி
இப்ப என் தங்கச்சி சின்ன பிள்ளைனா தூக்கி அந்த இதுதான் காட்டிடுவேன்.
சரி,
இது இந்த தண்டி பிள்ளைய தூக்கி அந்த இதுதான் நான் காட்ட முடியுமா?
என்னை விளக்க பார்த்தாலே அடிக்கும்.
அதனால அதை காட்ட முடியாது சாமி.
சரி
நல்லா பருவத்துக்கு வந்திருக்கு, ஆள் அப்படி இருக்கு, கும்முன்னு இருக்கு.
சரி, இருக்கட்டும்.
ஆமா, நம்மால சொல்றேன்.
ஓ, இல்ல உங்கால சொல்றியா? அப்ப மொத்தத்துல எதையோ பார்த்துட்டியே.
பார்த்துட்டேன்.
முதல்ல பார்த்ததே உன் தங்கச்சி நீ தான்.
தங்கச்சி காட்டுல தூக்கும் பொழுது பார்த்தது, தடவி தான் பார்த்தேன்.
அப்ப நீங்க தலைவி பார்த்தீங்களா தொட்டு பார்த்தீங்களா? அப்போ உன் தங்கச்சியை காட்டுக்குள்ள வச்சு தடவிட்ட நீ.
இப்படி பேசினா நாடகம் மசல்லியா வழங்கும். ஏன் தங்கச்சியை போய் காட்டுக்குள்ள போட்டு தடவுன்னு சொன்னா
நீ தானே சொல்ற காட்டுக்குள்ள வேட்டைக்கு போனா புளிக்காத இருந்துச்சு. அப்ப தலைவி கண்டுபிடிச்சா அப்ப காட்டுக்குள்ள உன் தங்கச்சி தடவிட்ட.
ஐயோ ஆமா அப்படியே வச்சு
நல்ல வேலையா போச்சு. இருக்கிற அந்த கவலை இருக்கக்கூடிய ஆளு உங்களுடைய ஆளு அழைத்து பாப்பா.
நம்மால வர சொல்லு. ஆமா ஆமா மிங்கலு பிடிக்க வந்தார.
ஏய், யாரா அவங்க?
இதுதான் என் ஆளு, என் பொண்டாட்டி.
அப்பா நல்லா வச்சுக்க, நல்லா வச்சுக்க.
ஆமா.
ஏன் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சான், ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை படைச்சான், ஓ கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சான், ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா என்ன படைச்சான், ஒரு தாயாட்ட உன்னை நான் தாளாட்டுவேன், இனம் மாறாத ஆரிரம் நான் பாடுவேன், எப்பவும் எப்பவும் சீராட்டுவேன். ஓ கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சான், ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை படைச்சான். உச்சி வெயில் மேல நீ நடக்க பிச்சி பூவ நானும் பாய் விரிக்க, உச்சி வெயில் மேல நான் சிவக்க, உள்ளத்திலே யானை மூச்செடுக்க, முக்குளிக்க நானும் ஏங்குறேன், முத்தெடுக்க நானும் பார்க்கிறேன், கொஞ்சம் ஒரு இரவு ஆகட்டும், வெட்கமது விலகி ஓடட்டும், எப்பமா எப்பமா காத்திருக்கேன், முட்டுத்தான் விட்டுத்தான் பூத்திருக்கேன். ஓ கண்ணுக்கு ஒரு நிலவா,
உன்னை படைச்சா.
நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை படைச்சான். ஏ தந்தண்ணா தானானே தந்தண்ணா தானானே தந்தண்ணா, ஏ உய்யா உய்யா ஏ உய்யா உய்யா, ஏ தந்தண்ணா தானானே தந்தண்ணா தானானே தந்தண்ணா, ஏ உய்யா உய்யா ஏ உய்யா தானானே தானானா தந்தனானே நானா. ராத்திரிக்கு கொஞ்சம் ஊத்திக்கிறேன், கொஞ்சம் மனச கொஞ்சம் தேத்திக்கிறேன், ராத்திரிக்கு
ஏய், இல்லம்மா, ஐயா கொஞ்சம் ஊத்திக்கிறேன்.
சொந்த மனச கொஞ்சம் ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கா? ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கா?
சத்தியமா.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ போல. அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சடி முள்ளு மணிய போல. நெல்லு கொட்டி வச்ச அந்த பத்தாயத்துல ஆசை பொத்தி வச்ச வீணா ஒன்னு புல நீயும் இல்லாம நானும் இல்ல. வள்ளியறப்பா
என்னடா
நீங்க நல்லா பாடுவீங்க, எங்களை கூட உயிர் எடுக்காதீங்க. கேளுங்க, நீங்க மன்னார்குடியிலேருந்து
உங்க நாடுக்கு நல்லா எமதர்ம நினைச்சலாம் இல்லையா?
இல்லைங்க, நீங்க நல்லா பாடுவீங்க.
சாமி வாங்க சாமி, ஏ வாங்க சாமி, ஏ வாங்க சாமி, வாங்க சாமி, ஏ வாங்க.
சுவாமி பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வணிக விடலாமா?
ஏய்
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வணிக விடலாமா?
அப்படியே கத்தடிச்சு அந்த மரதான மறந்தாச்சா, காத்தோடு காத்தோடு பறந்தாச்சா. வேணாமா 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 தம்பி, வேணாமா?
பொடி நடையா போறவரே ஒரு திருந்த நானே வரேன். வேணாயா வீணாப்பு நான் போட்ட மாறாப்பு.
ஐயோ
வேணாயா வீணாப்பு நான் போட்ட மாறாப்பு.
ஆ ஐயோ நாசமா போறவனே. ஏண்டா நானே தொட்டதுல நீ தொட்டுட்டியடா.
சுவாமி வணக்கம். என்னையா?
5:30 வரைக்கும் நான் தொடுவேன்.
ஓ
அட்வான்ஸ் போட்டிருக்கு.
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க, பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க. யார் இந்த பெண்மகள்?
இதுதான் நம்ம ஆளு.
நம்ம அண்ணா நம்ம ரெண்டு பேருக்கானா?
ஏன் ஆளு தம்பி?
நல்ல வேலையா போச்சு. நம்ம ஆளுன்னு சொல்றியா?
ஏங்க அவன் ஆளு அவ்வளவுதான்.
சரி சரி சரி.
அவ்வளவுதான் உங்களுடைய ஆளு.
ஆமா, ஏன் ஆளு. ஆமா, இது சும்மா அப்பப்ப எரிபடி வேலைக்கு.
எதுக்காக வச்சிருக்கீங்க? எடுக்க கொடுக்க, அடைக்க துறக்க.
ஆமா ஆமா,
எதை அடைக்கணும் எதை துறக்கணும்?
எதையோ அடப்பா எதையோ திறப்பான்.
சரி இருக்கட்டும். உன்னுடைய அதாவது தோழியை பார்த்து விட்டேன், வள்ளியை நான் பார்க்க வேண்டும்.
சரி பார்க்கலாமே.
அழைத்து வாங்க.
தங்கச்சி.
என்னதான்
என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் மனமோ அன்பிலே. ராகங்கள் பாடி வா பாடும் மோகங்கள் நீ காணவா என் மாதம் காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே. பூவோடு வண்டு ஒரு மோகம் கொண்டு சொல்கின்ற எண்ணங்கள் நீ சொல்லத்தான். நான் சொல்லும் போது இரு கண்கள் மூடி எழுதாத எண்ணங்கள் நீ சொல்லத்தான். இன்பம் வாழும் உந்தன் நெஞ்சம் தீபம் ஏற்றும் காதல் ராணி. திருடாத முத்தங்களே நான் சேர்க்கும் நேரம் இது காதல் உறவே. இதுதான் வளரும் அன்பிலே. தீராத மோகம் நான் கொண்ட நேரம் தேனாக நீ வந்து சீரா.